நம்ம விஜய் காவேரி ரியல் ஜோடியில் ரியல் ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா, அவங்களோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். விஜய் காவேரி பால்கனியில் உட்காந்துட்டு ரொம்பவே ஜாலியாக ரொமான்ஸ்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. அங்கே வந்த கங்கா அவங்கள பார்த்துட்டு பயங்கர கடுப்பாகி ரூம்க்கே போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே கங்கா ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க குமரனை போட்டு. அதனால் குமரன் ரூமை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இங்கே குமரனை பார்த்த விஜய் வாங்கண்ணே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. குமரனுமே வராங்க. விஜய் காவேரி எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன தூங்காமல் இந்த நேரத்தில் வெளியே வந்திருக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து விசாரிக்கிறாங்க. அதை ஏன் கேட்குறீங்க, மிகப்பெரிய கொடுமை என் கதையை சொன்னால். ஏன்னு அப்படி என்னாச்சு இவ்வளோ ஃபீல் பண்ணுற மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கேட்க, கங்கா டார்ச்சர் பண்ணுறா என்ன, நிற்கக்கூடாது, நடக்கக்கூடாது, உட்காரக்கூடாது, எல்லாத்துக்குமே வந்து என்ன குத்தம் சொல்லிகிட்டு இருக்கிறா, என்ன தான் பண்ண எனக்கு ஒன்றுமே புரியலை, அப்படியே தலையை பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்கே விஜய்க்கு பயங்கர சிரிப்பாக தான் இருக்குது. ஆனாலுமே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, என்னண்ணே இப்படி சொல்கிறீங்க, அப்போது காவேரியெல்லாம் என்னத்தை சொல்ல, காவேரியெல்லாம் இதுக்கு மேலே உங்ககிட்ட மட்டும்தான் காவேரி போய் என்கிட்ட நல்லா நடந்துக்கிற மாதிரி இது பண்ணிகிட்ருக்கிறா, ரூம்குள்ளே நாங்கள் இருக்கும்போது என்னை போட்டு அவள் பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுவாள். இதை கேட்ட குமரன் அப்படியே ஷாக் ஆயிடுறாரு. என்ன விஜய், நான் கூட காவேரி உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக உங்களை ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் காவேரியோட சுயரூபமே எனக்கு தெரிய வருது. பரவாயில்ல, அதுக்கு கங்காவே சரி நான் போகிறேன், அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் அவள் பத்திரகாளியாகவே மாறிடுவா, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் மேலே நம்ம காவேரி அப்படியே கொலவெறியோட உட்காந்துருக்குறாங்க, முறைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியே நம்ம விஜய் வந்து காவேரியை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சும்மா சொன்னேன், நீ எதுவும் பெருசாலாம் எடுத்துக்காத, என்ன ரியாக்ஷன்லாம் மாறுது, சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட வந்து நம்ம விஜய் நார்மலாக பேசுகிறாரு. ஆனால் காவேரி வந்து விஜய் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. நான் அப்படிப்பட்டவளா, என்னென்னமோ என் மாமா கிட்ட வந்து சொல்கிறீங்க, இல்லாத பொல்லாததெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து பார்த்தீங்கன்னா செல்லமாக நம்ம விஜய் கையை பிடிச்சி கடிச்சு வச்சுறாங்க. விஜய் வந்து அப்படியே கத்துறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் செல்ல சண்டையை போட்டுட்டு அப்புறம் சமாதானம் ஆயிடுறாங்க. எங்கள் தாத்தா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு, உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சுமே விஜய் என்ன ஒரு எட்டு பார்க்க கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு விஜய் மேலே சொல்கிறதுக்கு எந்த தப்பும் இல்லை, எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், விஜய் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கே நான் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. சரி, நடந்தது நடந்துருச்சு, கண்டிப்பாக விஜய் நம்ம என்ன தான் கூப்பிட்டாலும் காலிலேயே விழுந்தாலும் அவன் வரமாட்டான், அவன் ரொம்பவே பிடிவாதக்காரன், அவன் எப்போ வரணும் அவனுக்கு வரணும்னு தோணுதோ அப்போ வரட்டும், நம்ம நாளைக்கு விஜயை வந்து கையோட பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இங்கே நம்ம சாரதா அம்மா ரொம்பவே யோசிச்சுட்டு படுத்துருக்குறாங்க. இதை பார்த்த பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன சாரதா யோசிச்சுட்டு இருக்கிற? முகமே வாடி போயிருக்குது. கங்கா பேசுனதை நினச்சி கவலைப்பட்டு இருக்கிறியா? அவள் ஏதோ எதையாச்சும் கண்டதை பார்த்துட்டு எதனாலும் பேசுவா, அதெல்லாம் எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது இல்லைங்கத்த, காவேரி நினச்சி தான் நான் கவலைப்பட்டு இருக்கிறேன். ஏன் என்னாச்சு சாரதா? காவேரி இப்போ நான் சந்தோஷமாக தானே இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அவள் சந்தோஷமாக தான் இருக்கிறா. இவ்வளோ நாளாக அவள் கஷ்டப்படுறதுக்கு நான் காரணமாயிட்டேன். சாரதா, அதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. நீ என்ன வேணும்னேவா பண்ண? காவேரி மேலே உனக்கு அம்புட்டு பாசம். அவள் மேலே இருக்கிற பாசத்தினால தான் இப்படி அவள் வாழ்க்கை இதாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் நீ வந்து அந்த தம்பியை வந்து விலக்கி வச்ச. அந்த தம்பியே வந்து அதை நல்லா புரிஞ்சுக்கிடுச்சு. நீ எதுக்கு இன்னும் பழசையே நினச்சி மனசை போட்டு வருத்திட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லைங்கத்த, இப்போது காவேரியோட குழந்தைய நினச்சி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரியோட குழந்தைக்கு என்ன சாரதா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. அப்புறம் விஜய் சொன்ன விஷயங்களெல்லாம் பாட்டிக்கிட்ட நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம பாட்டியுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் இருப்போம். அதுக்கு மேலே எல்லாம் அந்த கடவுள் செயல் தான் சாரதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு ரொம்பவே புலம்புறாங்க. காவேரி நினச்சி ஃபீல் பண்ணவா இல்லை இந்த கங்காவை நினச்சி ஃபீல் பண்ணவா? ஒரு பக்கம் காவேரி மாசமாக இருக்கும்போது அம்மா போட்டு குழந்தை என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் தம்பி ரொம்பவே மனசு உடஞ்சி போயிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த கங்கா ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துட்டு அவள் ஒரு பக்கம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறா. நான் அந்த கடவுள் மேலே தான் பாரத்தை போட்டு வச்சிருக்கேன். ஏன் அந்த கடவுள் நம்ம குடும்பத்தை மட்டும் இப்படி சோதிக்கிறாருன்னு தெரில. அடுத்தடுத்து நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், எவ்வளோ இழந்துட்டோம். இனியும் அந்த கடவுள் நம்மளை வந்து சோதிக்க மாட்டாருடி, கண்டிப்பாக வந்து கை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்ல, எங்கள் சாரதா இருந்துக்கிட்டு எல்லாம் அந்த கடவுளை நம்பி தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இங்கே நம்ம சாரதா அம்மாவும் தூக்கமே இல்லாமல் கடைசியாக வந்து கண்ணை மூடி தூங்குறாங்க. அடுத்து மார்னிங்கே நம்ம சாரதா அம்மாவும் விஜயும் வந்து வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. எப்போதும் போல் நம்ம சாரதா கிட்ட நம்ம விஜய் வந்து ரொம்பவே வந்து கேரிங்காக தான் நடந்துக்கிறாங்க. இங்கே விஜயை நம்ம சாரதாம்மா எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே பெருமையாக வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் கங்கா வந்து அப்படியே முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம சாரதாம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கங்கா குமரன் பார்த்தீங்கன்னா கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. எங்கள் குமரன் வந்து கங்காவை கடையில் விட்டுட்டு எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே கங்காவை மட்டும் கடையில் இருக்கிறாங்க. அப்போது கண்டதையே யோசிச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. அந்த டைமில் பசுபதி வந்து அங்கே வராரு. கூடவே ராகினியும் வராங்க. எங்கே நீ மட்டும்தான் இருக்கிறியா, உன் புருஷனை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போ எதுக்காக கடைக்கெலாம் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனையா? எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு இப்போது எதுவுமே தெரியாத மாதிரி வந்து கேட்குறியா? ஏய் கங்கா, எங்கள் அப்பாவை நீங்கள் ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டீங்க. இதுக்கெலாம் நாங்கள் கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டோம். தேவையில்லாமல் கடைக்கெலாம் வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இங்கே ராகினி வந்து பார்த்தீங்கன்னா கங்காவை வந்து பலார்னு ஒரு அறை விட்டு கீழே தள்ளி விட்றாங்க. கங்கா இருந்துட்டு, ஏய் நீ என்ன பைத்தியமாடி, ஏன்டி இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. இது வந்து சாம்பிள் தான், இனிமே தான் இருக்குது, உங்கள் ஒரு ஒரு ஆளுக்காக தனித்தனியாக வந்து நாங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு பசுபதி ராகினி இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா வந்து ரொம்பவே சோகமாக உட்காந்துருக்குறாங்க. எல்லாத்தையும் காரணம் அந்த விஜயும் காவேரியும் தான். சும்மா இருக்கிறாங்களா? இப்போ பாரு, தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து வச்சு இப்போ நம்ம தலையில் வந்து விடிஞ்சிருக்குது. கீழே இப்படி தள்ளி விடுற அந்த ராகினி தள்ளி விட்டதில் வயிற்றுல அடிபட்டு குழந்தைக்கு இதனால ஆயிருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கோவத்தோட நம்ம கங்கா வந்து உட்காந்துருக்குறாங்க. அப்போது ஒரு கஸ்டமர் வந்து கடைக்கு வராங்க. நம்ம கங்காவுக்கு தெரிஞ்சவங்க, அந்த வீடியோவில் பேசுனாங்களா அவங்க வந்து வராங்க. அவங்க வந்ததுமே இங்கே நம்ம கங்காருங்களும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இவங்கள தானே நம்ம வீடியோவில் பார்த்தோம், அவங்க கடைக்கே வந்திருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட நம்ம பேசினா கொஞ்சம் நம்மளுக்கும் தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து அந்த லேடி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி உங்களை நான் வீடியோவில் பார்த்தேன், நீங்கள் சொன்னது எல்லாமும் உண்மையா? இந்த மாதிரி சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டா குழந்தைக்கு வந்து பிரச்சனை வருமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த லேடி வந்து கதை கதையாக வந்து கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு நானே வந்து இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நம்பலை, மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதெல்லாம் பெருசாக கண்டுக்கலை. ஆனால் எனக்கு நடந்தப்போ தான் அதை வந்து நான் ரியலாக வந்து பார்த்தேன் கண்ணால். நான் ரொம்பவே குழந்தை விஷயத்தில் கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய என்னென்னமோ வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு கங்கா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அடுத்து அந்த லேடி வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே நம்ம கங்கா வந்து ரொம்பவே அழுதுட்டு உட்காந்துருக்குறாங்க. அப்போது நம்ம குழந்த நல்லபடியாக பிறக்குமா இல்லை இதனால் ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. இன்னொரு பக்கம் இந்த பசுபதி இதுக்கப்புறம் என்னெல்லாம் பிரச்சனை பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியும் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. இங்கே நம்ம குமரன் வந்து போயிட்டு இங்கே கடைக்கு வந்துடுறாரு. கடைக்கு வந்த குமரன் கிட்ட கங்கா ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க, ரொம்பவே கத்துறாங்க. இப்போ சந்தோஷமா உங்களுக்கு அந்த பசுபதி கிட்ட பிரச்சனை வைக்காதீங்கன்னு சொன்னேன், இப்போ பாருங்க கடைக்கு வந்துட்டு அந்த ராகினி என்னை வந்து கீழே தள்ளி விட்டுட்டா அடிச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட குமரனுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. நான் இல்லாதப்போ அவன் இங்கே வந்திருக்கிறானா, இருக்கட்டும், விஜய்கிட்ட சொன்னால் இன்னமும் அவனை வச்சு செய்கிற மாதிரி எதனாலும் பிளான் பண்ணுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் அந்த விஜய் கூட சேர்ந்து தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லேடியுமே வந்திருந்தாங்க, நான் வீடியோவில் காமிச்சல, அவங்க தான், அவங்க கிட்ட நான் கேட்டேன், அவங்க சொன்னது எல்லாமும் உண்மைதாங்க, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கங்கா நீ திருந்தவே மாட்டியா, தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து எதையாச்சும் போட்டு மனசை போட்டு குழப்பிட்டு குழந்தையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காத, நீ சந்தோஷமாக இருந்தால் தான் குழந்த இந்த டைமில் சந்தோஷமாக இருக்கும். சரி வா வீட்டுக்கு போகலாம், போயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்ல, இப்போ தான் காவேரி வந்து ஃபோன் போட்டா, அவள் இங்கே கிளம்பி ரெடியாக இருக்காளா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே ரொம்பவே கோவத்தோட தான் இருக்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் வீட்லேயுமே போயிட்டு நம்ம காவேரி கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. என்னென்னமோ கங்கா இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு என்னக்கா வந்ததுமே இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கிற, அப்படி என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இருந்துக்கிட்டு சரி விடுடி கங்கா பார்த்துக்கலாம், இப்போ வந்து டைம் ஆகிடுச்சுல ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி உன் பொண்ணை எதுவுமே சொல்லிடக்கூடாது, அப்படியே சமாளிக்கிற பத்தியா, இந்தா கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி கங்கா எல்லாருமே கிளம்புறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே குஷியாக இருக்கிறாங்க. அக்கா இன்னைக்கு வந்து குழந்தையோட பார்ட்ஸ் எல்லாமே வந்து அழகாக தெரியும்க்கா, கிளியராக தெரியும், பார்க்குறதுக்கே நான் ரொம்பவே வந்து ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா வந்து ஃபேஸே முகமே மாறி எடுக்குது. ஏன்க்கா என்னாச்சு, ஏன் வந்து கவலைப்பட்டு இருக்கிற, நான் தான் சொன்னேன்ல அந்த வீடியோவை பார்த்து தான் எனக்கு இன்னுமே வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த வீடியோவில் பேசின அந்த லேடி கூட இன்னைக்கு கடைக்கு வந்திருந்தாங்க, அவங்கக்கிட்ட கேட்டப்போ அவங்களுமே இந்த மாதிரி தான் சொன்னாங்க, என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும். உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நம்ம கங்காவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் எதுவும் இல்லைக்கா, நம்புக்கா, கண்டிப்பாக கடவுள் நல்லபடியாக உனக்கு ஆரோக்கியமான ஒரு குழந்தைய வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்து நம்ம சாரதாம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் உண்மையாகவே நான் பெற்றதுக்கு ரொம்பவே பெருமைப்படணும். அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஆள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம காவேரி நினச்சி கவலைப்பட்டு இருக்கிறோம். ஆனால் அவள் சந்தோஷமாக இருக்கிறா, இருக்கட்டும், அதே மாதிரி அவள் சந்தோஷப்படுற மாதிரியே ஹாஸ்பிட்டலில் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாம்மா அப்படியே மனசுக்குள்ளேயே கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு என்ன நீங்கள் மட்டும் இருக்கிறீங்க, விஜய் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவர் கீழே தான் வெயிட் பண்ணுறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பயத்தில் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இங்கே செக்கப்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருது, ஸ்கேன்லாம் எடுத்துறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஜய் காவேரிக்கு தான் வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, நம்ம விஜய் பயந்த மாதிரி எதுவுமே இல்லை, குழந்தை ரொம்பவே ஆரோக்கியமாக நல்லா இருக்குது, வளர்ச்சியும் நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் தான் விஜய்க்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே காவேரியும் ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. பாருங்கள் ஸ்கேனில் எப்படிலாம் அழகாக பாப்பா தெரிஞ்சிச்சுல அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமரன் கங்கா கிட்ட டாக்டர் வந்து பேசுகிறாங்க. எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா என்னதான் ஆச்சு உங்களுக்கு, வர வர நீங்கள் எதுக்கு ரொம்பவே வீக்காக போயிட்டுருக்குறீங்க, இந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு வந்து வளர்ச்சியே இல்லை, கரெக்டான வளர்ச்சியே இல்லை, நீங்கள் உங்கள் ஒய்ஃபை நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் நல்லா தான் டாக்டர் பார்த்துக்குறோம், இவ தான் கண்டதையே யோசித்து மனசை வந்து குழப்பிட்டுருக்குறா, இப்போது நல்லா தான் இருந்தா திடீர்னு இப்போது 2 நாளாக வந்து ஏதோ வீடியோவை பார்த்தேன், யாரோ பேசுகிறது, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டதையும் புலம்பிட்டு அவளையே வந்து அவள் கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. உடனே டாக்டர் வந்துட்டு கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. இந்த மாதிரி டைம்லலாம் எதையுமே யோசிக்கக்கூடாது, ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம கங்கா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. ரொம்பவே அவசர அவசரமாக கங்காவை வந்து பெட்டுக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து போயிட்டுருக்குது. இங்கே குமரன் மூலம் இங்கே விஷயம் வந்து நம்ம விஜய் காவேரிக்கு தெரிய வருது. நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் இப்போ அவங்க அக்கா அக்கா பயந்த மாதிரியே ஆயிடுச்சுல, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சுறாங்க. விஜய் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்து விஷயம் தெரிஞ்சு நம்ம சாரதாம்மா அண்டு பாட்டியுமே இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. இங்கே கங்காவுக்கு ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றுறாங்க. கொஞ்சம் நேரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா கங்கா வந்து கண் விழிச்சு பார்க்குறாங்க. அந்த டைமில் எல்லாருமே கங்கா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. நீ எதுவுமே கவலைப்படாத, டாக்டர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தைக்கு வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது, ஆனால் போக போக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து இங்கே நம்ம சாரதம்மா விஜய் எல்லாருமே வந்து நம்ம கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்காவை வந்து காவேரி விஜய் மேலே பயங்கர கோவப்படுறாங்க. காவேரி வந்து அடியோட வெறுக்கிறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா, உன் குழந்தை மட்டும் நல்லா இருந்தால் போதும், மற்றவங்க குழந்தை நாசமாக போகணும் அப்படின்னு தானே நினைக்கிற. இப்போ நான் இருக்கிற நிலைமைக்கே நீயும் உன் புருஷன் தான் காரணம். நீங்கள் மட்டும் அந்த பசுபதி கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாமல் இருந்தீங்கன்னா நான் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பழியையும் தூக்கி எங்க நம்ம காவேரி மேலே போட்டுறாங்க. இதை கேட்ட காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. இங்கே நம்ம சாரதாமா இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு உடம்பு சரியில்லாத பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக தான் நிற்கிறாங்க. ஆனால் கங்கா ரொம்பவே காவேரியை ஓவராக அளவுக்கு மீறி பேசுகிறாங்க. இதனால சாரதாம்மா கங்கா மேலே வந்து கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜயுமே ரொம்பவே கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. குமரன் வந்து கங்காவை வந்து என்னதான் சொல்லி சமாதானப்படுத்தினாலுமே வந்து கங்கா வந்து காவேரியை பிடிச்சி திட்டுறாங்க. காவேரி இதனால ரொம்பவே வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க.